அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள் ஆஷுரா நாளில் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான அமலை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சிறப்பான அமல் இது. இதை ஓதாமல் இந்த நாளை நீங்கள் வந்து கழிச்சிடாதீங்க. இந்த துஆவை கேட்குறதுக்கு முன்னாடி இதோட சிறப்புகள் பலன்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஆஷுரா நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெறும் நோன்பு நோக்கிற நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்றையே வந்து மாற்றின பல அதிசயங்கள் நடந்த நாள் தான் வந்து இது. நீங்களே யோசிங்க, நம்ம யாருக்கு தான் வந்து பிரச்சனை இல்லை? நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஒருத்தருமே வந்து ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளில் நம்மளும் மாட்டிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? அது எந்த விதமான பிரச்சனைகளாகவும் இருக்கட்டும், அடைக்கவே முடியாத வந்து கடனாக இருக்கட்டும், இல்லை வந்து நோய்களாக இருக்கட்டும், இன்னும் பிள்ளைங்களோட எதிர்காலம் பற்றின பயமாக இருக்கட்டும், இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீரவே தீராத ஒரு மனக்குழப்பமாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தருக்கும் பலவிதமான பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? நிஜத்துல இருந்து யா அல்லாஹ் என்ன என்னோட கஷ்டத்துக்கு வந்து முடிவே இல்லையா, என் துஆலாம் ஏன் நீ வந்து கபூலாக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவங்ககிட்ட அழுது நம்மளும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி நேரங்களில் தான் நமக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான நாள் வந்து தேவைப்படுது. அதுதான் இந்த நாள், இந்த ஆஷுரா. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே வந்து சொல்யூஷன் வந்து இந்த நாளில் தான் இருக்குது. அப்போ அந்த நாளை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து துஆக்களை கேட்கணும். ஏன்னா எந்த ஒரு அமலையுமே அதோட சிறப்புகள் பலன்கள்லாம் நம்ம வந்து உணர்ந்து பண்ணும்போது தான் அந்த அமலில் நமக்கு வந்து ஒரு ஈடுபாடு வரும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்மளும் ஓகே ஆஷுரா நாளா எல்லாரும் நோன்பு பிடிக்க சொல்கிறாங்க, நம்மளும் நோன்பு பிடிக்கலாம், எல்லாரும் துஆ கேட்க சொல்கிறாங்க, நம்மளும் துஆ கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈடுபாடு இல்லாமையே நம்மளுமே அமல்களை செய்வோம். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு அமலை நம்ம ஈடுபாட்டோட உணர்ந்து நம்ம மனம் மனமுருகி நம்ம வந்து செய்யும்போது தான் அந்த அமல் வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கபூலாகும். இந்த ஆஷுரா நோன்புங்கிறது சும்மா பசியோடையும் தாகத்தோடையும் இருக்கிறது மட்டும் கிடையாது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மனதை உருக்குற ஒரு நம்பிக்கையூட்டும் ஒரு மாபெரும் பெரிய வெற்றி வரலாறு இருக்குது. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. நூற்றுக்கணக்கான வருஷங்களா பார்த்தீங்க அப்படின்னா பனு இஸ்ரவேல் மக்கள் வந்து ஈஜிப்டில் வந்து கொடுங்கோலன் ஃபிரௌனோட ஆட்சியில் அடிமைகளாக வந்து சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஃபிரௌன் வந்து தன்னைத்தானே வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ரொம்பவே சித்திரவதைப்படுத்திட்டு இருந்தான். அதாவது ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்கான். குறிப்பாக பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளை வந்து கொல் கொல்றதுக்கு, அவங்க ஆண் குழந்தைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டாலே அந்த பிள்ளைங்களை வந்து என்ன பண்ணிருங்க, கொன்றுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு உத்தரவுலாம் விட்டுருந்தான். அந்த காலத்துல தான் அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அனுப்பி ஃபிரௌன் கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றும்படி வந்து கட்டளையிட்டான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபிரௌன் கிட்ட போயிட்டு அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன செய்தியை வந்து சொல்றாங்க.
பல அற்புதங்களை அவங்களும் பண்ணி காட்டுறாங்க. ஆனா ஆணவத்தாலேயே கண்மறைக்கப்பட்ட இந்த ஃபிரௌன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா உண்மையை வந்து ஏத்துக்கல. அவனோட கொடுமைகள் வந்து இன்னுமே வந்து அதிகமாகிட்டே தான் போச்சு. கடைசியா அல்லாஹ் வந்து என்ன சொன்னான் அப்படின்னா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அவங்கள பின்பற்றினவங்களையும் அந்த நாட்டை விட்டு வெளியேற சொன்னான். அவங்க அவங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா ராத்திரியோட ராத்திரியா வந்து கிளம்பிட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் ஃபிரௌன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னோட பெரிய படையோட அவங்கள பின்தொடர்ந்து போறான். ஒரு பக்கம் பெரிய கடல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொலவெறியோட துரத்திட்டு வர்ற ஃபிரௌனோட படை. நடுவுல சிக்கிக்கிட்ட பனு இஸ்ரவேல் மக்கள் வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. பயத்துல அப்படியே உறைஞ்சிட்டாங்க, கத்துறாங்க, இப்ப நம்ம என்னதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வழியே கிடையாது. நம்மளே யோசிச்சு பாருங்க, முன்னாடி அவ்வளோ பெரிய கடல் இருக்கு, பின்னாடி எதிரிங்க துரத்திட்டு வர்றாங்க, அப்ப என்ன பண்ண முடியும்? ஆனா அல்லாஹ்வின் மேல அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை தான் இருந்துச்சு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணாங்க, அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்குறாங்க, என்னோட இறைவன் வந்து என் கூட தான் இருக்கிறான், அவன் எனக்கு நிச்சயமா எனக்கு வந்து வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு உறுதியா சொல்றாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் வந்து என்ன பண்றான் அப்படின்னா மூசா நபி அவங்க கிட்ட உங்க கைத்தடியால கடலை அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். அவங்க அடிச்ச அடுத்த நொடியே பாத்தீங்க அப்படின்னா அந்த அவ்வளோ பெரிய கடல் வந்து ரெண்டா பிளந்து ரெண்டு பக்கமுமே வந்து எப்படி இருக்கு அப்படின்னா மலை மாதிரி அப்படியே தண்ணி நின்னுடுச்சு. நடுவுல பாத்தீங்க அப்படின்னா போறதுக்கு பாதையும் வந்து உருவாகிருச்சு. எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்வு பாருங்க. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கூட வந்த மக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பாதையில வந்து பாதுகாப்பா இன்னொரு கரைக்கு வந்து போய் சேர்ந்துடுறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து அதே பாதையில போன ஃபிரௌனும் இன்னும் அவனோட படையும் என்னாச்சு அப்படின்னா அல்லாஹ் வந்து அந்த தண்ணீரை கொண்டே வந்து மூழ்கடிச்சு அழிச்சான். அந்த மாபெரும் வெற்றி கிடைச்ச நாள் தான் வந்து இந்த ஆஷுராவுடைய நாள், அதாவது முஹர்ரம் மாதத்தோட பத்தாவது நாள். இந்த மகத்தான வெற்றிக்காக தான் அல்லாஹ்க்கு நன்றி சொல்ற விதமா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அன்னைக்கு வந்து நோன்பு நோற்றாங்க. அவங்கள பின்பற்றி யூதர்களும் அந்த நாள்ல வந்து நோன்பு நோக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வந்து மதீனாவுக்கு போயிருக்காங்க. அப்ப அங்கிருந்த யூதர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல நோன்பு நோக்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்த்தாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, நீங்க நோன்பு இருக்கிற இந்த நாள் வந்து என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மகத்தான நாள், இந்த நாள்ல தான் அல்லாஹ் வந்து மூசாவையும் இன்னும் அவரோட மக்களையும் எதிரிகிட்ட இருந்து காப்பாற்றினா, ஃபிரௌனையும் அவனோட ஆட்களையும் கடல்ல மூழ்கடிச்சான், அதுக்கு நன்றி செலுத்துறதுக்காக அதுக்கு மூசா நபியும் நோன்பு நோற்றிருக்காங்க, அவங்கள பின்தொடர்ந்து நாங்களும் இந்த நோன்பு நோற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களை விட மூசா நபி அலை அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து நாங்க தான் வந்து அதிக உரிமை படைச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த நாள்ல நோன்பு நோக்கிறாங்க. இன்னும் அத்தனை பேரையும் நோன்பு நோக்கிறதுக்கு ஏவுறாங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா அன்றைய நாள் வந்து பத்தாவது நாள் பிறை பத்து தான் அவங்களுக்கு வந்து தெரிய வருது. அதனால என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா யூதர்களுக்கு வந்து மாற்றமாக தானே நம்ம பண்ணணும், அதனால இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷத்துல இருந்து பிறை ஒன்பதும் பத்தும் இல்லை அப்படின்னா பத்து பதினொன்று இந்த மாதிரி நாட்கள் ரெண்டு நோன்பு, அதாவது பத்தை தொடர்ந்து ஒன்று முன் முன்னக்கூட்டியா இருக்கும், இல்லை அப்படின்னா அதை தொடர்ந்து வர்ற நாளா இருக்கும். இந்த மாதிரி நோன்பு நோக்கும்படி நமக்கும் வந்து கட்டளையிட்டிருக்காங்க. ஆனா பாத்தீங்க அப்படின்னா இது வந்து சுன்னத்தாக தான் இருக்கு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்துல தான் இந்த நோன்பு வந்து கடமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரமலான் மந்த்ல வந்து நோன்பு வந்து கட் கட்டாயமாக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா நோன்பு வந்து சுன்னத்தாக்கப்பட்டுருச்சு. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழல்ல அல்லாஹ் வந்து தன் அடியார்களை காப்பாற்றினான்னு சொல்லிட்டு நம்மளோட மூளைக்கு வந்து வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற இடத்துல தான் அல்லாஹ் வந்து என்ன பண்றான்னா அவனோட உதவியை வந்து இறக்குறான். அப்ப நம்ம வந்து நோன்பு நோக்கிறதோட சேர்த்து இந்த நாளோட நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட வந்து அவன் மேல முழு நம்பிக்கை வச்சு நம்மளும் இன்ஷா அல்லாஹ் அவன்கிட்ட வந்து துஆ கேட்கணும். இப்போ நம்ம வந்து அந்த துஆ அது என்ன அமல்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனல் ISLAM TALKS TAMIL subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அது என்ன அமல் அப்படின்னா ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். இந்த துஆவை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுபது முறை நீங்கள் வந்து ஓதணும். இதை தொடர்ந்து ஒரு துஆ இருக்குது, அது வந்து கொஞ்சம் பெரிய துஆ தான். நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த துஆவை நானும் ஓதுறேன், நீங்களும் ஆமீன்னு சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆஷுரா நாளன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்று அங்கீகரித்த நாயனே, ஆஷுரா நாளன்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயனே, ஆஷுரா நாளன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலை பாதுகாப்புடன் ஜூதுமலைக்கு மேல் நிம்மதியுடன் தரிப்படுத்தி வைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று நம்ரூதுடைய நெருப்பை விட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈடேற்றமாக்கி வைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கூட்டம் குடும்பத்தினருடன் ஒன்று சேர்த்த நாயனே, ஆஷுரா நாளன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பீனி நோய்களை முற்றாக நீக்கிய நாயனே, ஆஷுரா நாளன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நூன் என்ற மீனுடைய வயிற்றிலிருந்து வெளிப்படுத்தி சங்கடங் சங்கடங்களையெல்லாம் நீக்கி சந்தோஷ வாழ்வை கொடுத்த நாயனே, ஆஷுரா நாளன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது பாவங்களை பொறுத்தருளிய நாயனே, ஆஷுரா நாளன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவையும் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவையும் அங்கீகரித்து அருள் புரிந்த நாயனே, ஆஷுரா நாளன்று நபி ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அகமிய மெஞ்ஞான அறிவுகளை அதிகமாக அளித்து அருள் புரிந்த நாயனே, ஆஷுரா நாளன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயனே, ஆஷுரா நாளன்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகச் சிறப்புடன் உதவிகள் அளித்த நாயனே, ஆஷுரா நாளன்று ஸ்வர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று தௌராத், ஜபூர், இன்ஜீல், மகத்துவமிக்க குர்ஆன் இன்னும் வேதங்களை இறக்கி அருளிய நாயனே, ஆஷுரா நாளன்று.
ஜிப்ரயில், மீகாயில், இஸ்ராஃபில், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களை படைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று அர்ஷையும் குர்சியையும் லௌஹையும் கலமையும் படைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்த நாயனே, ஆஷுரா நாளன்று ஏழு வானம் ஏழு பூமிகளை படைத்த நாயனே, நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தரக்கூடிய வல்லமை மிக்க நாயனே, அனைத்தையும் நிறைவேற்றித் தரக்கூடிய வல்லமை மிக்க நாயனே, கிருபையுள்ள அல்லாஹ்வே, எங்களுடைய நாட்ட தேட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தந்தருள்வாயாக. தீமைகள் பொல்லாங்குகள் அனைத்தையும் அகற்றி நிவர்த்தி செய்கின்ற நாயனே, எங்கள் தீமைகளையும் பொல்லாங்குகளையும் நிவர்த்தி செய்தருள் புரிவாயாக. மேலும் இவ்வுலகத்தின் ஆபத்து தீங்குகளை விட்டும், பயங்கர சோதனைகளை விட்டும், பலாய் முசீபத்துகளை விட்டும், பீடை பிணி வியாதிகளை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. மேலும் மறு உலக வாழ்வின் பயங்கரங்களை, அபாயங்களை, தண்டனைகளை, அமளிகளை விட்டும் எங்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. என்றென்றும் நிலைத்திருப்பவனே, மகத்துவமிக்கவனே, சங்கை மிக்க தயாபரனே, தீர்ப்பு நாளின் அதிபதியே, உன்னையே வணங்குகிறோம், இன்னும் உன்னிடமே உதவி தேடுகிறோம். எங்கள் இந்த துஆக்கள் அனைத்தையும் இரு லோகத்திற்கும் சர்தாரும் ஈருலக இரட்சகரும் அனைத்துலகுக்கும் அருட்கொடையாக வந்துதித்த ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவரும் நபிமார்களுக்கெல்லாம் அதிபதியுமான நபிமார்களில் முத்திராங்கமாக தோன்றிய எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினாலும், இன்னும் அவர்களுடைய திருப்பேரர்கள் ஷஹீதுக்கெல்லாம் தலைவராகிய இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களின் பொருட்டினாலும் நீ கிருபையுடன் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக, இதை அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ். இறைவா, எங்கள் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரு கண்மணிகளான அவ்விரு பேரர்களை மேலும் சிறப்பாக்கி கண்ணியப்படுத்தி வைப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த துஆவை நீங்கள் நோன்பு திறக்கும்போது இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் கண்டிப்பாக கேட்டுருங்க. இந்த நாளை இந்த துஆ ஓதாமல் நீங்கள் வந்து கழிச்சிடாதீங்க. அவங்களோட பிரச்சனைகள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்த்தது போல் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து ஒரு நொடியிலே பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்துருவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோட எல்லாரோட பாவங்களை மன்னிச்சு இன்னும் கஷ்டங்களை நீக்கி நபிமார்களுக்கு ஆஷுரா நாளில் கொடுத்த நிம்மதியையும் வெற்றியையும் பாதுகாப்பையும் போன்று நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.